திருச்சிற்றம்பலம். விறன்மிண்ட நாயனார். பிராமணர் அல்லார் பேதமறாத சாதி வெறுப்புச் சாமியார்கள். பிராமணர் அல்லார் பந்திகள் தடுத்து சமாதி சாசனம் எழுதமாட்டார். அன்னதானத்தில் சாதி வெறுப்பு கூத்துக்கள் காணும் கும்பகோணம் அரணே கூட அடியார்க்கடக்கம் என்று சீறினார் விறன்மிண்டர். மலைநாடென்னும் சேரநன் நாட்டின் பிராமணர் அல்லா வேளாளர். தலந்தோறும் சுற்றி அரணாரைப் பற்றி அடியார்க்கு சைவ நெறியுரைப்பார். ஆரூர் வந்து தியாகனைத் தொழுது தேவாசிரிய மண்டபத்தில் ஆலோசனைக் கூட்டம் அடியாரோடு கலந்து பேசிய போதினிலே தமிழர் அந்தணர் சுந்தரமூர்த்தியின் சாதித் திருமணம் சிவன் தடுத்து அல்லாதாராம் ஆடற்பறவையை கலப்பு திருமணம் செய்து வைத்தார். திருக்கூட்டத்தை தொலைவிலே பார்த்து ஒதுங்கியே சென்றார் சுந்தரரும். திருக்கூட்டத்தை வணங்கா இவன் யார் என்றே கேட்டார் விறன்மிண்டர். நம்பி ஆரூர் தியாகேசப் பெருமான் நண்பராய் ஏற்றார் என நவில நம்பியும் புறகு நண்பனாயேற்ற சிவனும் புறகு என்கின்றார். சிவனையே புறகாய் தள்ளியே வைக்கும் பிராமணர் அல்லார் திருக்கூட்டம். சிவனின் கருவறை புகவோ தகுதி இல்லையாமோ விபரீதம். சிவனின் கருவறை பூசைகள் செய்தார் அந்த நாளில் அந்தணராம். சிவனின் அடியார் அனைத்து சாதியர் அந்தணராவதை கற்றிடுவோம். சிவனையே புறகாய் தள்ளியே வைக்கும் வீர சைவத்தின் ஏற்றமென்னே. சிவனும் அதிர்ந்தான். நடந்த விவரத்தை சுந்தரமூர்த்திக்கு எடுத்துச் சொன்னான். அடியார் உளத்தில் தானொடுக்க மதலால் அடியார் சினத்தை தணிக்கச் சொன்னான். அடியார் சரிதத் தொகை திருத்தொண்ட தொகையை அவர் முன் பாடச் சொன்னான். திருத்தொண்டர் தொகை உலகிற்கு வர விறன்மிண்டர் ஒழுக்கம் முன்னின்றதே. திருவினாரானார் நாயனாரானார் குருபூசையில் அடி வணங்கி நிற்போம். ஓம் விறன்மிண்ட நாயனார் திருவடிகளே சரணம்.